ஆனால் உங்களுக்கு இது நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது 2ஆம் இடம் தனஸ்தானத்து குடும்பஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா பண்ணணுன்ற மாதிரி சில குழப்பங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். சரிங்களா? அப்போ இது எப்போ மாறும்னு கேட்டிங்கன்னா 31ஆம் தேதி அன்னைக்கு, மே மாதம் 31ஆம் தேதி தான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வர்றாரு. அப்போ அடுத்த மாதம்தான் இதுக்கு உண்டான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதம் அதே இடத்துல இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் மாற்றம்ன்றது இருக்காது. திசாபுத்தி நல்லா இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிருக்கும், குழந்தை குட்டி கொடுத்துருக்கோம், வண்டி வாகனம் வாங்கியிருப்பாங்க, பரவாயில்லன்ற மாதிரி கண்டிப்பாக சிரமம் இருந்தாலும் பொழைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதுலேயும் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தும் கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை, கை கால் இருந்தும் முடவன் வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதனால் குரு வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலேருந்து 10வது இடத்துக்கு மாறுறாரு. 10ஆம் இடத்துக்கு போய் குரு போகக்கூடாது, எப்பயுமே இருக்கக்கூடாது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி மே மாதம், அதாவது உழைப்பாளர்கள் தினம்னு சொல்லுவாங்க. எல்லா உழைப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். இந்த மே மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், மகர லக்னத்தில், செவ்வாயுடைய திசையில் 59 டிகிரியில் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த உடைய மே மாதம் பிறக்கப்படுதுங்க. இன்றைக்கி 100% இது ஒரு புறம் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதியே போய் பார்க்கும்போது புதன் பகவான் போய் இன்றைக்கி மீன ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா கன்னி உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் கன்னி ராசியிலேயே உச்சம் அடைவார், ஆட்சி உச்சம் அடைவார். அதே பார்த்தீங்கன்னா மீன ராசியில் போய் கட்ட நீச்சம் அடைவார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார், வலு இழந்து உட்காந்துடுறார். அப்படி வலு இழந்து உட்கார்ந்த புதன் பகவான் ஒரு 2.5-3 மாதமாகவே உங்களுக்கு நேரம் சரியில்லை. சரிங்களா? கண்ணுக்கு கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டது அளவுக்கு ஜானி யாருன்னா முளம் சரிகிற மாதிரி. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த புதன் பகவான் எப்போ பெயர்ச்சியாகி மாறுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது மே மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வர்றாரு. அப்போ உங்களோட ராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறவர் அடுத்தது 8ஆம் இடத்துக்கு வராரு. 7ஆம் இடம்ன்றது மாங்கல்ய ஸ்தானம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ அந்த 7ஆம் இடத்துல இருந்து அடுத்தது 8ஆம் இடத்துக்கு போனாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானத்துக்கு போய் உக்காந்தாருன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? அப்போ அந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் சரியாகி கொஞ்சம் கட்டன்றது வந்து பண நஷ்டம் இல்லாமல் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கொடுத்து பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், சரிங்களா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து 7ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கட்டன்றது வந்து 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வராரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல வரக்கூடியவர் 7ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் அவர் மேச ராசியில் இருந்துட்டு 23ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேச ராசியிலிருந்து மீண்டும் ரிஷப ராசிக்கு போயிடுவார். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள் வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு வரைக்குன்றது எங்கே உட்காந்துருப்பார்? கரெக்டாக 8ஆம் இடத்துல உட்காந்துருப்பார். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் 2 பெயர்ச்சி அடைகிறார். 7ஆம் தேதி 1, 23ஆம் தேதி 1 பெயர்ச்சி அடைகிறார், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வந்துட்டு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா பாக்கிய ஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களோட தேவை உங்களுக்கு தேவை. அப்போ உங்களுக்கு நினச்ச கனவு நனவாகும். அப்போ நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். அப்போல்லாம் உங்களுக்கு நினச்ச அந்த பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம், மாங்கல்ய யோகம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இல்லட வாழ்க்கை, இல்லட உறவுகள், விட்டு போன சொந்தம், அப்போல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸாக கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி பார்த்தாலும் புதன் பயிற்சி 2 பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு முழுக்க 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 சரியில்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல அவர் இப்போ வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். ஆனால் உங்களுக்கு இது நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது 2ஆம் இடம் தனஸ்தானத்து குடும்பஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா பண்ணணுன்ற மாதிரி சில குழப்பங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார், சரிங்களா? அப்போ இது எப்போ மாறும்னு கேட்டீங்கன்னா 31ஆம் தேதி அன்னைக்கு மே மாதம் 31ஆம் தேதி தான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வர்றாரு. அப்போ அடுத்த மாதம்தான் இதுக்கு உண்டான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதம் அதே இடத்துல இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் மாற்றம்ன்றது இருக்காது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அருமையான ஒரு இடம்.
நல்லது தான், யோகம்தான். ஆனால் 11ஆம் இடமா இருந்தாலும் நீச்சம் அடைஞ்சிட்டார் பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக இருக்கக்கூடிய உறவுகள்னால துன்பம், சிரமம், கஷ்டம்தான் இருக்குமே தவிர அவங்களால 4 காசு பண உதவி கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் கொடுத்து உதவி பண்ணுறீங்களா, மற்றவங்க வந்து வாங்கிக்குவாங்க. ஆனால் மற்றவங்ககிட்ட ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் லோன் கேட்டாலோ, சீட் எடுத்துக்கலாம், பணம் வாங்கலாம், ஒரு பொருள் வச்சு நம்ம மேலே வந்துடலாம், ஒரு பொருள் விற்றாவது நம்ம வாழ்க்கையில் வளரலாம்னு நீங்கள் நினச்சா கூட உங்களால் வளர முடியாது. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கடகராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதியும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு புதன் மீன ராசியில். அதே மாதிரி செவ்வாய் பகவானும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து சாதகமான நேரமெல்லாம் இல்லை, பாதகமான நேரம்தான். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கும் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். 9ஆம் இடத்துல இருக்கிறார், அருமையான ஒரு இடம். ஆனால் இதே இந்த 9ஆம் இடத்துலையே இருந்துட்டாருன்னா உங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து பெயர்ச்சாகிறார். கிட்டத்தட்ட 2024 மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு எப்போ குரு வந்தாரோ அதில் இருந்து இது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு சாதகமாக இருந்தது, சிலருக்கு பாதகம்தான். சரிங்களா? திசாபுத்தி நல்லா இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிருக்கும், குழந்தை குட்டி கொடுத்துருக்கோம், வண்டி வாகனம் வாங்கியிருப்பாங்க, பரவாயில்லன்ற மாதிரி கண்டிப்பாக சிரமம் இருந்தாலும் பொழைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதுலேயும் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தும் கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை, கை கால் இருந்தும் முடவன் வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதனால் குரு வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலேருந்து 10வது இடத்துக்கு மாறுறாரு. 10ஆம் இடத்துக்கு போய் குரு போகக்கூடாது, எப்பயுமே இருக்கக்கூடாது. 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அதனால் உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17 நாட்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் ரீதியாக. இல்லை அப்படின்னா வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டார். இப்போ தான் உட்காந்துருக்கிறார், மார்ச் 29ஆம் தேதிக்கு தான். இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் மீன ராசியில் தான் சனி பகவான் உட்காருவார். 2027வது வருஷம் 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே சனி பகவான் பாருங்கள், அதாவதுன்றது மீன ராசியில் தான் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்கிறதுனால தொழிலுக்கு சாதகமாக இருக்கிறாரா இல்லையோ, ஆனால் திருமணத்துக்கு சாதகமாக இருக்கிறாரு. சரிங்களா? 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு, மாங்கல்யத்துக்கு வலு சேர்த்து கொடுக்குறாரு, அது ஒரு வகையில் பரவாயில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால, ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உச்சமடைகிற ஒரு அதாவதுன்றது செவ்வாயோடைய வீட்டில் உச்சம் அடைஞ்சு இப்போ உங்கள் சூரிய பகவான் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாத கிரக சூரிய பகவான் உச்சம் அடைகிறது ஒரே வீடு எது அப்படின்னா அதாவது வந்து மேசராசி தான். துளாராசியில் தான் அவர் நீச்சம் அடைவார். அப்போ உங்களுக்கு 8ஆம் இடத்துல அடைஞ்சதுனால இது உங்கள் உடல் உபாதிகளுக்கு நல்லது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டன்றது இந்த ஆஸ்துமா பிரச்சனை, அதாவதுன்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் பார்வை பிரச்சனை, கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் காட்டிக்க முடியாமல் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 15 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா 15 தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு சூரிய பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார், பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா அப்போ உங்களுக்கு தொழிலில் உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைப்பட்டு ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துருப்பீங்க. ஆனால் போன இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிருக்கும். அப்போ அந்த ஆசைப்பட்டு வேலை இல்லாமல் கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா குடும்ப தேவை ஒன்று இருக்கே, கமிட்மெண்ட் ஒன்று இருக்கே, படிக்க வைக்கணும், பிள்ளைங்களை ஸ்கூல் சேர்க்கணும், ரெண்டாவது பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு உடல் உபாதைகளை பார்த்துக்கணும், வட்டி கட்டணும், இஎம்ஐ கட்டணும், வாடகை பார்த்துக்கணும், நம்ம தேவைக்கு நாலு காசு மிச்சப்படுத்தணும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் சொல்கிறது என்னென்னா உங்களுக்கு இந்த மே மாதம் 15 தேதிக்கு மேலே தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு பக்கம். அடுத்தது இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் 18ஆம் தேதி. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக சிரமம் கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த கேது பகவான், உங்கள் ஜென்மத்தில் இருக்கிற கேது பகவான் அடுத்தது வந்து கட்டான்றது உங்களுக்கு வந்து கட்ட சிம்ம ராசிக்கு போகக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விரய கேதுவாக வரார். அப்போ உங்களுக்கு இந்த ராகு கேதுடைய பயிற்சியுமே ஒன்றும் உங்களுக்கு நல்லா இல்லை. அதாவது ரோகஸ்தானத்துக்கு ராகுவாகவும் அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கு வந்து கேதுவாக வர்றதுனால ரோக ராகு விரய கேது. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பயிற்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஜீவன் யாருன்னா சனி மட்டும்தான். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பார்வை உண்டு, 3 7 10. அப்போ மீன ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமா ரிஷப ராசி, 7ஆம் இடமா கன்னி ராசி, 10ஆம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பார்ப்பார். சனி பார்வைப்பட்ட கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் அடுத்தது உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக இப்போ உங்களை ஓரளவுக்கு காப்பாற்றிட்டு இருக்கிறவர் யாருன்னா சனி மட்டும்தான், சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா பொறுமை, நிதானம், கவனம் இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்குங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு, அதாவது மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.